எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளலார் உலகிற்கு சாகா கலையை தந்து சமரச நெறியை வழங்கியவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர். அன்னாரின் வாழ்வை நோக்கினால் இறைவனை பற்றுவதே எண்ணியது முடிய நல்லதே என்ன தன் நெஞ்சத்தை இறைவனுக்கு கோயிலாக்கியவர். அப்படிப்பட்ட வள்ளலார் இறைவனை அடைய என்னென்ன துன்பங்களை அடைந்தார், எவ்வாறு இறைவன் இறைநிலையை அடைந்தார் என்பதை அவர் பாடலின் மூலமாகவே காண்போம். காண முடியுமா? நான் வேறு அது வேறு அல்ல, அதுவே நான், நானே அது என்று உறுதியோடு இறைவனை தேடி அலைந்தவர் வள்ளலார். இறைவனை தன்னால் காண முடியுமா என்ற ஐயம் அவருக்கு எழுகிறது. கடுந்தவத்தும் காண்பரிதாம் கடவுள். இவ்வாறு ஐயம் எழுந்ததும் தன்னை பற்றி தன் மனதை பற்றி சிந்திக்கிறார். இறைவா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? குலத்திடே கொடியேன், குணங்களில் கொடியேன், மலத்தினுள் சிறு புழுவினும் கடையேன், கெடும் மதியேன், நாயினும் கடையேன் என்கிறார். மருந்தறியேன், மணி அறியேன், மந்திரம் ஒன்று அறியேன், மதி அறியேன், விதி அறியேன், வாழ்க்கை நிலை அறியேன் என்கிறார். வாய்ப்படுமோர் தேரை போல நான் வாடுகின்றேன் என்று தன் நிலையை கண்ணீரோடு எடுத்துரைக்கிறார். தூயவனே, துணை நீயல்லாது வேறு யாரும் எனக்கு இல்லை, காப்பது உன் கடன், கைவிடேல் கைவிடேல் என்று ஊன் உருகி உள்ளம் உருகி பாடுகிறார். இறையே, குருவே, என் நிலையை, என் புலம்பலை, நான் உன்பால் வைத்த அன்பை எப்படி கூறுவேன்? கூறும் வார்த்தை அறியேன், எழுதும் எழுத்தும் அறியேன், ஏன் செய்குவேன் ஏன் செய்குவேன் என்று வள்ளலார் உருகுகிறார். மேலும் ஒருபடி உயர்ந்து அடியேன் பட்ட பாட்டை நினைவில் கல்லும் கரையுமே, இனி எல்லாமே குருதான் என்று குருவின் சரணாகதியை வள்ளலாரின் மனம் தேடுகிறது. தான் தனது என்ற எண்ணம் நம்மை விட்டு எப்பொழுது நீங்குகிறதோ அப்பொழுது இறையருள் நம்மை பற்றி கொள்ளும். வள்ளலாரின் பல போராட்டங்களுக்கு பிறகு இறையருள் அவரின் மனதை நெருங்குகிறது. இறைவனின் திருவருளை பற்றி கொள்ள மனம் பரவசப்படுகிறது. மீண்டும் பல சில இடர்பாடுகள், இறுதியில் வெற்றியும் கிட்டுகிறது. கடல் கடந்தேன், கரையை அடைந்தேன், கண்டு கொண்டேன் கோயில். இவ்வாறு வள்ளலார் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றியெழும் கண்ணீர் அதனால் நனைந்து நனைந்து என்று பாடுகிறார். இவ்வாறு பல இடர்பாடுகளை கடந்து கல்லும் கரைய இரும்பும் உருக உருகி இறுதியில் இறையருளை பெற்றார். இவர் பட்ட வேதனையில் நாம் ஒரு பங்காவது பெற்று இருக்கோமா? அன்பர்களே, எண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.